Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது மின் இணைப்பில் நீங்கள் பெயர் மாற்றம் செய்ய போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் புதிய நடைமுறை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டாக்குமெண்ட்லாம் அதிகமாக உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க. வெறும் அஞ்சே நிமிஷத்தில் உங்களோட இபியில் இருக்கக்கூடிய நேமை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு நேம்லேருந்து இன்னொருத்தரோட பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுவும் வீட்டில் இருந்தபடியே பண்ணிக்கலாம். அது எப்படி ஆன்லைன் மூலமாக நம்ம பண்ணுறது வீட்டில் இருந்தபடியே அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய இன்ஃப இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது வணிகம் மற்றும் வீட்டு மின் இணைப்பு பெயர் மாற்றத்திற்கான நடைமுறைகளை எளிதாக்கி அனைத்து தலைமை பொறியாளர்களுக்கும் புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை தற்போது தமிழ்நாடு மின்சார வாரியம் அனுப்பியுள்ளது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெயர் மாற்றத்திற்காக நுகர்வோர், அதாவது நம்மள்ட்ட இருந்து கன்சியூமர்கிட்ட தேவையற்ற ஆவணங்களை கேட்டு காலதாமதம் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பழைய நடைமுறையின்படி மின் இணைப்பு பெயர் மாற்றத்திற்கு முந்தைய உரிமையாளர், அதாவது இப்போ என் நேமுக்கு மாத்திரனா ஸோ அப்பா பேரில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என் நேமுக்கு நான் மாற்றுறப்போ அதுக்கு ஒப்புதல் ஃபார்ம் அப்பாவிட்டிருந்து நான் படிவம் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்புதல் ஃபார்ம் வாங்கி ஸோ அந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வோர்கள் சிரமங்கள் எதிர்கொண்டனர் அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது அந்த படிவம் ரெண்டு அப்படிங்கிறது ஸோ நுகர்வோரிடமிருந்து பெற வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மின்வாரியம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா வாரிசுதாரர்கள் மற்றும் குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்கள் இறந்திருந்தால் பெயர் மாற்றத்திற்கான வாரிசு சான்றிதழ் அல்லது அண்மையில் பெறப்பட்ட சொத்து வரி ரசீது மற்றும் இழப்பீடு பத்திரம் ஆகியவற்றை சமர்ப்பித்தால் போதுமானது அப்படிங்கிறாங்க. ஒருவேளை பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்கள் பேருக்கு மாற்றுறீங்க, ஸோ உங்கள் அப்பா பேர்லேருந்து அப்பா இறந்துட்டாங்க, அம்மா பேர்லேருந்து அம்மா இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களோட வாரிசு சான்று இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மற்றபடி எதுவும் தேவையில்லை. சப்போஸ் வாரிசு சான்று இல்லை அப்படின்னா சொத்து வரி ரசீது அவங்க பேரில் வாங்கியிருந்தீங்க அல்லது இழப்பீடு பத்திரம் இருந்ததுன்னா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக விற்பனை மற்றும் பரிசளித்தலுக்கான, அதாவது தானமாக கொடுக்குறாங்க, கிஃப்டாக கொடுக்குறாங்க, அந்த மாதிரி விற்பனை மற்றும் பங்கு பிரித்தல், பரிசளித்தல் போன்ற காரணங்களுக்கான பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் விற்பனை பத்திரம், சொத்து வரி ரசீது அல்லது நீதிமன்ற தீர்ப்பு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை காட்டி ஒப்புதல் கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நடைமுறை இப்போது ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. எப்படி ஆன்லைனில் நம்மளோட இபியில் இருக்கக்கூடிய பேரை ஒரு பேர்லேருந்து இன்னொருத்தர் பேருக்கு சேஞ்ச் பண்ணுறது, கரெக்ஷன் பண்ணுறது எல்லாமே இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸர்னாலும் ஓகே தான். ஸோ நீங்கள் எதில் வேணாலும் இந்த ஒர்க்கை நீங்கள் செய்யலாம். ஸோ நீங்கள் ப்ரௌசர் ஏதாவது ஒன்று வந்தது அதை tneb name transfer அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் லிங்காக வரும் டான்ஜெட்கோ டாட் ஓஆர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ அடுத்த பேஜ் ஒன்று, ஹோம் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த ஹோம் பேஜ் மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். அதுவும் சில மூணு வழிகளில் நம்ம பண்ண போகிறோம். இதில் இந்த Tamil Nadu power distribution corporation limited அப்படின்னு டிஎன்பிடிசிஎல் இந்த வெப்சைட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதில் நம்ம இப்போ நேம் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ண போகிறோம். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஹோம் இருக்கும், ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அப்ளை அப்படின்னு இருக்கும். ஸோ அது மேலே நீங்கள் மவுஸ் வச்சிங்க அப்படின்னாலே இந்த பக்கம் பாருங்கள், எக்ஸிஸ்டிங் சர்வீஸ் கனெக்ஷன் அப்படின்னு இருக்கும். இந்த பக்கம்லாம் லெஃப்ட் சைடில் நியூ சர்வீஸ் கனெக்ஷனுக்காக, இந்த பக்கம் எக்ஸிஸ்டிங் சர்வீஸ், அதாவது பழைய சர்வீஸ் கனெக்ஷனில் நீங்கள் ஏதாவது பண்ண போகிறீங்களா அப்படின்னு. இதில் மூணாவது ஆப்ஷனாக இருக்கும் நேம் ட்ரான்ஸ்ஃபர்னு, அதை கொடுத்துட்றேன். நாம இப்போ நேம் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஸோ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல இப்போது என்டர் அப்ளிகேண்ட் மொபைல் நம்பர், அதாவது அப்ளிகண்டோட மொபைல் நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. அந்த மொபைல் நம்பர் கொடுக்கணும். ப்ளஸ் அப்ளிகண்டோட இமெயில் ஐடி நீங்கள் கொடுத்தணும். அதாவது அப்ளிகண்டோட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் நம்பர், ஓகேங்களா. அதே மாதிரி இமெயில் ஐடி கொடுத்துடணும். நான் இப்போ இந்த ரெண்டையுமே கொடுத்துட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ mobile number plus email I D எல்லாம் கொடுத்துட்டேன். கீழே ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு இருக்கும். நான் அந்த ஓடிபி கொடுத்துட்றேன். ஓடிபி கொடுத்தும் பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே ஓடிபி வெரிஃபிகேஷன் அப்படின்னு வந்துருக்கு. இங்கே பாருங்கள், என் மொபைல் நம்பர் கொடுத்துட்டேன், இமெயில் ஐடி கொடுத்துட்டேன், ஓடிபி எனக்கு என்ட்ரு ஆயிருக்கும். ஸோ அந்த ஓடிபி நம்பரை நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா. நான் இப்போ அந்த ஓடிபி நம்பரை இங்கே என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு கீழே வெரி வேலிடேட் ஓடிபி அப்படின்னு இருக்கும். நான் அந்த வேலிடேட் ஓடிபி நான் இங்கே அப்படியே ஓகே கொடுத்துக்கிறேன். ஓகே கொடுத்து எனக்கு அடுத்த பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஓகேங்களா. நான் அதை கீழே போய் அப்படியே ட்ராப் டவுனில் பார்க்குறேன். கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கைட்லைன்ஸ் அப்படிங்கிறது மொத்தம் இதை மூணு விதமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Guidelines to apply for the name transfer, applicant must enter the consumer number with region கோடோட நீங்கள் உங்களோட மின் இணைப்பு எண் கொடுக்கணும். On successfully entry of consumer number, the reason of name transfer to be chosen following category, அதாவது டியூ டு சேல் அல்லது பார்ட்டிஷன் அல்லது settlement, gift or concern letter. அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் கன்சர்ன் லெட்டர், இதுக்கு முன்னாடி ஓனரோ அல்லது உங்கள் அப்பா பேரில் இருந்ததோ, ஸோ அப்பாவிட்டிருந்து நீங்கள் ஒரு லெட்டர் வாங்கி அதை சப்மிட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட் ஒன்று. அதே மாதிரி சேல் டீடு நீங்கள் கம்பல்சரி வச்சுருக்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, நான் அந்த மாதிரிலாம் இல்லை, ஸோ என்னோடய சேல் டீடு என் பேருக்கு மாற்றியாச்சு, பட் அப்பாவிட்ட என்னால் சைன் வாங்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட டீடு ப்ளஸ் உங்களோட அண்டர்டேக்கிங் ஃபார்ம் ஒன்று இருக்கும், ஃபார்ம் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்களே சைன் பண்ணி அப்லோட் பண்ணிங்கன்னா சரி. ஸோ மூணாவது சி கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா அது என்னென்னா, based on selection of category kindly upload the fill and signed requirement document as below. அதாவது அந்த குடும்பத்தில் யாராவது இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க வாரிசுதாரர்கள் வந்து அவங்க பேருக்கு மாற்றுறாங்க, அவங்க உயிரோடு இல்லை, கனெக்ஷனில் இருக்கிறவங்க உயிரோடு இல்லை eb கனெக்ஷனில் அப்படின்னா, ஸோ டெத்தானவங்களோட வாரிசு சான்றை வச்சுட்டு அல்லது ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது, இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குது, ஓனர்ஷிப் வந்து ஜாயிண்டாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி கன்சர்ன் லெட்டர் வந்து வைக்கணும், ஃபார்ம் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாமே சொல்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த ஃபார்ம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒன்ஸ் கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டூ நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃபார்ம்னு இருக்கும், அதை நான் ஓகே கொடுத்துக்கிறேன். அதை ஓகே கொடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபார்ம் டூ அப்படிங்கிறது. ஃபார்ம் டூங்கிறது டு the assistant engineer, எந்த ஏரியாவோ உங்களோட மின் இணைப்பு அந்த ஏரியா நம்பர். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை நான் உங்களுக்கு மேக் பண்ணி வீடியோவை மேக் பண்ணி போட்டுடுறேன். ஸோ இது வந்து ஃபார்ம் டூ அப்படிங்கிறது, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முன்னாடி, அதாவது உங்கள் அப்பா பேரில் இருக்குன்னா அப்பா உயிரோடு இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அப்பாவோட உரு ஒப்புதல் வாங்கிட்டு நீங்கள் வந்து இந்த செயலை செய்கிற மாதிரி அப்பாவிட்ட இங்கே வந்து சைன் பண்ண சொல்லணும். ஓகேங்களா? இதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதிட்டு யார் பேர்லேருந்து யார் பேருக்கு மாற்றுறீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் எழுதணும். ஸோ அடுத்தது அண்டர்டேக்கிங், ஃபார்ம் ஃபோர் அண்டர்டேக்கிங். அதாவது அப்பா பேர்லேருந்து உங்கள் பேருக்கு மாற்றுறீங்க, அம்மா பேர்லேருந்து உங்கள் பேருக்கு மாற்றுறீங்கன்னா அண்டர்டேக்கிங், அதாவது அவங்கள்ட்ட உங்களுக்கு நேம் சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா இது ஃபார்ம் ஃபோர் அப்படிங்கிறது ரெகுலேஷன் ஃபைவ் டு செவனில் இந்த பேராவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நேமு, உங்களோட ஃபாதர் நேமு, சப்போஸ் நீங்கள் வந்து ஒய்ஃபாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கணவர் நேமு அந்த மாதிரி எழுதிக்கணும். அதே மாதிரி சன் ஆர் டாட்டரு இதெல்லாமே எழுதிக்கணும். அதுக்கு கீழே உங்களோட அட்ரஸ் எழுதிக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களோட ரீஜியன் கோடோட உங்களோட மின் இணைப்பு எண் எழுதிக்கணும். அது போக பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து அட் எந்த ஊரோ, நீங்கள் எந்த ஊரில் வசிக்கிறீங்களோ அந்த ஊர், ஸோ அந்த பேர் எழுதிக்கங்க. தமிழ் ஆர் இங்கிலீஷில் எழுதலாம். உங்கள் ச சிக்னேச்சர், அதாவது யார் பேரில் மாற்ற போகிறீங்களோ, ஏங்கிற எங்கள் அப்பா இருக்காருன்னா பி நா அப்படின்னா பியோட சிக்னேச்சர் இங்கே போடணும். விட்னஸ், அதாவது உங்கள் பக்கத்து வீட்டில் அந்த மாதிரி ரெண்டு பேர்த்தோட விட்னஸ்ஸு ப்ளஸ் அவங்களோட அட்ரஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ ஃபில் பண்ணிவிட்டு இதை வந்து எல்லாமே பிடிஎஃபாக வச்சுக்கணும். அதே மாதிரி இது வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரி, ஒப்புதல் வாங்கிட்டு அப்பாட்ட ஒப்புதல் வாங்கிட்டு பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நாம் வந்து இப்போது ரெண்டாவது கேட்டகரி தான் பண்ண போகிறோம். Due to sale, partition, settlement and gift, இதில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ நாம் இப்போ இது எல்லாமே வந்து ஃபார்ம் ஃபோர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மள்ட்ட இருக்குது. ஸோ ஆல்ரெடி நான் வந்து அதாவது இந்த இதை ஃபார்ம் ஃபோர் அப்படிங்கிறது இது வந்து நான் ஃபில் பண்ணி சைன் பண்ணிட்டேன். சைன் பண்ணி இதை வந்து விட்னஸும் வாங்கிட்டேன். வாங்கிட்டு இதை வந்து இப்போது நான் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கடுத்து என்ன கேட்குறாங்கன்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இருந்தால் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், அல்லது any one document, sale deed, partition deed, கிஃப்ட்டோ, தானம், தான செட்டில்மெண்ட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல அந்த மாதிரி, அல்லது கம்ப்யூட்டரைஸ்டு பட்டா இருந்தாலும் ஓகே தான் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ownership issued by the government or court judgment இருந்ததுன்னா ஓகே. அடுத்ததாக டியூ டு டெத் அப்படின்னா இதில் ஃபார்ம் ஃபோர், ஆக்சுவலாக ஃபார்ம் ஃபோர் அப்படிங்கிறது எல்லாருமே, அதாவது ஃபஸ்ட்டு ஏபிசி மூணு கேட்டகரியுமே பண்ணும். ஃபஸ்ட்டு கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அப்பாவோட ஒப்புதல் வாங்கிட்டு பண்ணுறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யாரோட ஒப்புதல் இல்லாமல் நம்மளே பண்ணுறது. மூணாவது பார்த்தீங்கன்னா இண்டிமினிட்டி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த பாண்டில் நீ சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம இப்போ அப்ளை அப்படின்னு கொடுக்குறேன். அப்ளை கொடுத்தாச்சு. அப்ளை கொடுத்தும் பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம கனெக்ஷன் நம்பர் கொடுக்க போகிறோம். அதாவது கன்சியூமர் நம்பர் நான் இங்கே என்டர் பண்ணிடுறேன். இப்போ கன்சியூமர் நம்பர் அப்படிங்கிறது உங்களோட ஏரியா ரீஜியன் கோடு முதற்கொண்டு நீங்கள் என்டர் பண்ணணும். ஓகேங்களா? கொடுத்துட்டு என்டர் கொடுக்குறேன். ஸோ இப்போ என்டர் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா பெயர் மாற்ற விண்ணப்பம், application for the name transfer அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இதில் மொபைல் நம்பர், மின் இணைப்பு எண், சர்வீஸ் நம்பர் இது எல்லாமே வந்திருக்கு. டொமஸ்டிக், ரெசிடென்சியல் இது எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஓகேங்களா? உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி முதற்கொண்டு தற்போதுள்ள மின் சுமை இது எல்லாமே இருக்கும்.
தொடர்பு விண்ணப்ப முகவரி ஒன்றா அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் எஸ் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்தது மின் இணைப்பு மாற்ற வேண்டிய புதிய முகவரி அப்படின்னு கேட்குது. ஸோ நீங்கள் நியூ சப்ளை அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸும் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ நான் இப்போ அந்த டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணிடுறேன். அதாவது உங்களோட ஆதாரில் எப்படி அந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பரை நீங்கள் கரெக்டாக வந்து இங்கே என்டர் பண்ணிக்கங்க. ஸோ நான் இது எல்லாமே கொடுத்துட்டேன். அதாவது என்னோடய கதவு நம்பர் கொடுத்துட்டேன், என்னோட அதாவது டோர் நம்பர் கொடுத்தாச்சு, என்னோடய ஸ்ட்ரீட் நேமும் கொடுத்தாச்சு, கிராமம் எந்த கிராமம், அது போக தாலுக்கா எந்த தாலுக்கா, அடுத்தது என்னோடய பின் பின்கோடு கொடுத்தாச்சு. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரன் விவரங்கள், பெயர் மாற்றத்திற்கான காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மூணு ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு கன்சர்ன் லெட்டர் வாங்கி பண்ணணும், அப்பாவோட ஒப்புதல் வாங்கி பண்ணணும். ரெண்டாவது ஒப்புதல் இல்லாமல் பண்ணணும். மூணாவது ஏதாவது டெத்து அந்த மாதிரி இன்சிடென்ட்னா பண்ணணும். நான் இப்போ செகண்ட் ஒன்று சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு உரிமையாளர் விவரம் ஓனர்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியாக நார்மல் நிதானம்னு கேட்குறாங்க, ஓனர் தான். ஓகேங்களா? விண்ணப்பதாரன் நேம் ஆஃப் the applicant, யார் அப்ளிகண்ட்டோ அவங்க. இப்போ நான் என் பேரில் மாற்ற போகிறேன்னா இப்போ என்னோட பேர் வந்து அங்கே நான் என்டர் பண்ண போகிறேன். என்டர் பண்ணிட்டேன். அடுத்தது ஆதார் நம்பர், அதாவது என் பேரில் மாற்ற போகிறேன்னா என்னோட ஆதார் நம்பர் நான் இங்கே என்டர் பண்ணணும். நான் அதையும் என்டர் பண்ணிக்கிறேன். நான் என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்கங்க. செகண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருக்கிறோமா, ஃபஸ்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருக்கிறோமான்னு பாருங்கள். அடுத்தது உரிமையாளர் ஓனர்ஷிப் டி ஓனர்ஷிப்போட டீட்டெயில்ஸு, ஓனர்னா ஓனர் அல்லது ஜாயின்னா ஜாயின் கொடுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களோட பெயர் எப்படி இருக்கோ ஆதாரில் அதே மாதிரி நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஓடிபி வரும். சரிங்களா? ஸோ இப்போது நான் நேம் எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டேன். கீழே ஆதார் நம்பரும் பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபை பண்ணிட்டேன், என்னோடய ஆதார் நம்பர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்ததும் ஆவண பதிவேற்றம் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு கேட்குது. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ரெசிப்டான்னு இருக்குது. ஸோ நான் வந்து எனி அதர் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா சேல் டீடா, பார்ட்டிஷன் டீடா, கிஃப்டா அப்படின்னு இருக்குது. ஸோ நான் என்ன டீடோ அந்த டீடு கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? மொத்தம் மூணே மூணு டாக்குமெண்ட் தான், அதிகமெல்லாம் கிடையாது. ஸோ முன்னதை விட இப்போ எல்லாமே குறைச்சிட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து நான் கிஃப்ட் செட்டில்மெண்ட், அதாவது தானம் தானமாக வந்து பண்ணி கொடுத்தாங்களா அந்த டீடு நான் இங்கே அட்டாச் பண்ண போகிறேன். கிஃப்ட்டு செட்டில்மெண்ட்டு மொத்தம் இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. டே sale deed, partition deed, gift, allotment letter, இந்த மாதிரி கம்ப்யூட்டரைஸ்டு பட்டா, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். நீ நான் வந்து இப்போ கிஃப்ட்டு செட்டில்மெண்ட் கொடுத்துக்கிறேன். இது எல்லாமே மூணு எம்பிக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? ஒவ்வொரு ஃபைலும் மூணு எம்பிக்குள்ளே இருக்கணும், அதுக்கு மேலே தாண்டக்கூடாது. நான் இப்போ வந்து இங்கே ப்ரௌஸ் கொடுத்து நான் அதை வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி அப்ளிகண்ட் ஐடி ப்ரூஃப், அதாவது ஆதார் கார்டோ பேன் கார்டோ ஓட்டர் ஐடியோ டிரைவிங் லைசன்ஸோ ஏதாவது ஒன்று வேணும். அது நான் வந்து பிடிஎஃபாக வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபார்ம் ஃபோர், ஃபார்ம் ஃபோருங்கிறது இதுதான் ஃபார்ம் ஃபோர் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஃபார்ம் உங்கள்கிட்ட இருக்கணும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். அதையும் வந்து நான் இங்கே அப்லோட் பண்ணிக்கிறேன். நான் இந்த மூணையும் அப்லோட் பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நான் இந்த மூணுமே அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணது இந்த பக்கம் பாருங்கள், அவங்களோட நேம் போட்டு நான் சேவ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு டீடு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதார் கார்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கிங் ஃபார்ம், இதெல்லாமே கொடுத்தாச்சு. ஸோ கீழே ப்ரொசீட் அப்படின்னு இருக்குது. நான் ப்ரொசீட் கொடுக்க போகிறேன். இப்போ ஓடிபி வரும். ஏன்னா நம்ம ஆதார் பேஸ்டு தான் இதை வந்து பண்ணுறோம். ஏன்னா ஆதாரில் என்ன நேம் இருக்கோ அந்த நேம் அப்படியே வந்து நம்ம ஃபில் பண்ணியாச்சு, ஆதார் நம்பரும் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ப்ரொசீட் அப்படின்னு கொடுக்குறேன். ப்ரொசீட் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஸோ அந்த ஓடிபி இதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஆதார் பேஸு தான் நான் சொன்ன மாதிரி. பாருங்கள், ஆதார் அத்தன்டிகேஷன் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ நான் யார் பேரில் மாற்ற போகிறோமோ அவங்க பேரில் நம்ம ஆதார் நம்பர் கொடுத்துருப்போம். ஸோ அவங்களுக்கு என்ன மொபைல் நம்பரில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த நம்பருக்கு ஓடிபி வரும். ஆதார் பேஸ்டு தான் ஃபுல்லாகவே. ஸோ நான் இப்போ அந்த நம்பரை வந்து இங்கே என்டர் பண்ணிடுறேன். ஸோ நான் இப்போ என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணதும் அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா மேலேயே நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம் யார் பேருக்கு மாற போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. வேலிடேட் ஓடிபி அப்படின்னு இருக்குது, அதையும் ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் அடுத்த ப்ராசஸ் பாருங்கள். அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொசீட் அப்படின்னு இருக்குது. நான் ப்ரொசீட் கொடுத்துட்றேன். ப்ரொசீட் கொடுத்ததும் நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நிபந்தனைகள் எல்லாமே, அதாவது நீங்கள் ஒன்ஸ் பேமெண்ட் செலுத்திட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதை ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க, இதெல்லாமே இருக்கும். நான் இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அந்த செக் பாக்ஸ் கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும், நான் நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு கொடுத்து நம்ம பேமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த பேமெண்ட் எடுத்துகிட்டு வந்துடும். நம்ம இவ்வளோ பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்காது, ஆட்டோமேட்டிக்காக அது பேமெண்ட் எடுத்துகிட்டு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், applicant details to amount paid அப்படின்னு இருக்கும். நான் அதை கீழே அப்படியே ட்ராப். ஸோ இங்கே பாருங்கள், மேலே டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. டாக்குமெண்ட் ரிசீவ்டு, அதாவது gift, gift settlement, undertaking form four, அப்ளிகேண்டோட identity proof எல்லாமே இருக்குது. கீழே நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கான சார்ஜஸ் எவ்வளோ அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த அறுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா நான் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? டு பி பே அப்படின்னு இருக்குது, நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். டிஎன் பிடிசிஎல் இந்த பேஜுக்கு வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்குது அறுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது. யூபிஐ மூலமாக கூட நம்ம பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் அப்படியே ஸ்கேன் பண்ணி பே பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லி. நான் வந்து இப்போ யூபிஐ தேர்ந்தெடுத்து நான் பே பண்ணிட்டேன். அடுத்தது click here to acknowledgement view download receipt அப்படின்னு இருக்குது, அதை நான் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இப்போ நான் அதை டவுன்லோட் பண்ணிட்டேன். அடுத்தது click here to download acknowledgement for the applicant application வந்து நான் இப்போ டவுன்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதையும் நான் கொடுத்துட்டேன். அது வந்து டவுன்லோட் ஆயிரும் நமக்கு. ஸோ இப்போ பாருங்கள், அப்ளிகேண்ட் நேம், அதாவது யார் பேர்லேருந்து யார் பேருக்கு மாற்றணும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ டொமஸ்டிக் ரெசிடென்சியல் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதாவது டேட் ஆஃப் அப்ளிகேஷன், நம்ம எப்போ அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம் நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஆன்லைன் மூலமாக. அது எப்படி அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஹோம் பேஜுக்கு வந்தாச்சு. இந்த ஹோம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃபஸ்ட் செகண்ட் ஆப்ஷன் வந்து அப்ளை கொடுத்து நம்ம பண்ணியிருப்போம் நேம் ட்ரான்ஸ்ஃபர். இப்போது ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். இதில் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா கீழே application over overview application status அப்படின்னு இருக்கும். நான் அதை கொடுத்து பார்த்தேன் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னா நம்ம மொபைல் நம்பர் கொடுத்தும் பார்க்கலாம், அல்லது அப்ளிகேஷன், அதாவது ஆல்ரெடி நம்ம அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி வச்சிருப்போம் அந்த நம்பர் கொடுத்தும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் மூலம் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து உங்கள் வீட்டில் இருந்தபடியே, அதாவது வீடியோ மட்டும் தான் லென்த்தாக இருக்குமே தவிர நீங்கள் ஈஸியாக வந்து இதை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வீட்டில் இருந்தபடியே ஒருத்தரோட நேம்லேருந்து இன்னொருத்தரோட நேமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இபிஏ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.